இப்படி சொல்றேன், உங்ககிட்ட சொல்லாம எங்க சொல்றது? என்னுடைய வாழ்க்கையை நான் பென்சிலில் இருந்து தான் தொடங்கினேன். ஒரு பிடி டீச்சரா தான் தொடங்கினேன் நான் மியாசியில. காலேஜ்ல எல்லாம் வேலை கிடைக்கல. இன்னைக்கு அசோசியேட் ப்ரொஃபசர் நான் கிரீன் இங்க்ல சைன் பண்றேன். ப்ரோக்ரஸ், சரியா? இன்னொரு 4-5 வருஷத்துல என்னுடைய கிரீன் இங்குக்கான அதிகாரம் இன்னும் கூடும். எங்கேயோ ஒரு ஃபைல் இருக்குங்க, எங்கேயோ ஒரு பென் இருக்கு, சரியா? இந்த ரெண்டுத்துல எது உன் கையில வரணும்னு நீ நினைக்கிறியோ அது உன் கைக்கு வந்துடும். நான் உனக்கு சவால் விடுறேன், ஒரு 10 வருஷம் போலாம் வா. கதவை தட்டிட்டு ஃபைல் எடுத்துட்டு என்கிட்ட வந்து நீ என்கிட்ட கிரீன் இங்க்ல சைன் வாங்க போறியா? இல்ல நான் ஃபைல் எடுத்துட்டு கதவை தட்டி உள்ள வரும்பொழுது நீ உட்கார்ந்துட்டு கிரீன் பென்ல சைன் பண்ணி எனக்கு தர போறியா? நான் டீச்சர் இல்லையா, ஃபைல் எடுத்துட்டு நானே வரேன், கிரீன் இங்கு உன்கிட்டயே இருக்கட்டும், சைன் பண்ணு, எனக்கு சைன் பண்ண. இன்னைக்கு நான் சைன் பண்றேன். என்னுடைய ஃபர்ஸ்ட் பிஹெச்டி யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணு பிஹெச்டி வாங்கியிருக்கா, நான் சைன் பண்றேன், கிரீன் இங்க்ல சைன் பண்றேன். நீ பண்ண. வாய்ப்புகள் உனக்கு தான் அரசாங்கம் விரித்து தருகிறது. இன்னும் 15 நிமிஷத்துல உன் கையில வந்து வாட்ஸ்அப்ல இந்த செயலில வந்து இதெல்லாம் குவியும் என்கிறார்கள். உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன், உங்களுக்கு ஒரு பாட்டை, ஒரு காசிப்பை, ஒரு ரீல்ஸை பார்க்கும்பொழுது இருக்கக்கூடிய ஆர்வத்தை விட உங்களுடைய வாழ்க்கை வடிவமைக்கக்கூடிய செய்திகளை வாசிப்பதில் ஆர்வம் குறைவாக இருக்கிறது. அதில் ஆர்வத்தை ஏற்படுத்திக்கொள். ஏன் தெரியுமா? Reels பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், எவன் Reels போடுறானோ அவன் சம்பாதிப்பான். இப்போ உதாரணத்துக்கு உனக்கே கேட்கிறேன். இப்ப சமீபத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னால ஒரு படம் ரொம்ப சூப்பரா தமிழ்ல வந்து எல்லாருமே ஃபேமஸ் ஆச்சு. என்ன படம் வந்து? ஒரு வருஷம் இருக்கும். நிறைய படம் பார்த்துட்டியா? ஜெயிலர்னு ஒரு படம் வந்தது. அதுக்கு யாரு டைரக்டர்? ஓ, அப்டேட்டடா இருக்காங்க சார். லியோன்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அதுக்கு இஸ்ரோன்னு ஒரு அமைப்பு இருக்குது, அதுக்கு ஒரு டைரக்டர் இருக்கிறாரு, அவர் பேரு சோம்நாத். நான் சொல்லவா? நீ முதல்ல சொன்னல ரெண்டு, ரொம்ப நுட்பமா சொல்றேன், அம்மா நான் ரொம்ப நுட்பமா சொல்றேன். முதல்ல ரெண்டு கேள்வி கேட்டல, நீ பதில் சொன்னல, நீ பதில் சொல்றதுனால என்ன நடக்கும்னா, நீ யாரை பத்தி பதில் சொன்னியோ அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க, அவங்க நிறைய வளருவாங்க நீ சொல்ல சொல்ல. நான் ரெண்டாவதா கேட்டல, மூணாவதா கேட்டல, இஸ்ரோ அவங்கள பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டனா நீ நிறைய சம்பாதிப்ப, நீ நிறைய புகழ் பெறுவ, நீ நிறைய மேல பல இடங்களுக்கு வருவ, நீ நிறைய எக்ஸாம்ஸ் பாஸ் பண்ணுவ. எதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ முடிவு செய். நான் முடிவு செய்யறேன், நான் எதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும்னு.
இன்றைக்கு இருக்கக்கூடிய தினத்தந்தி பத்திரிகையில யூபிஎஸ்சி எக்ஸாமுக்காக வந்த இது வருது, பக்கம் போட்டிருக்காங்க, பல கேள்விகள் வருது. சும்மா எடுத்து வாசிக்கிறேன், தெரியாத கேள்விகள் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கிறேன். ஒவ்வொரு முறையும் என்னை நானே புதுப்பித்துக் கொள்கிறேன். எனக்கு அவசியம் இல்லை, நான் அந்த எக்ஸாம் எழுத போறதில்லை. ஆனா நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம் பார்க்கின்ற பொழுது இது என்னன்னு கேட்டா பதில் சொல்ல தெரியணுமேங்கிற ஆர்வத்தில் நான் தேடுகிறேன். அறிவை தேடுங்கள் என் குழந்தைகளை, நிறைய தேடுங்க. அந்த தேடுதலால் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிசு உங்கள் காலடிக்கு வரும். மந்திர சொல்லை ஒன்று சொல்லிவிட்டு போகிறேன். 17 வயதிலிருந்து 25 வயதிற்குள் நீ எதை செய்வாயோ வாழ்க்கை முழுவதும் அதைத்தான் செய்வாய். Decide now. இவங்க சொன்னாங்கல்ல, உனக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை எடுத்து படின்னு. இந்த வயதில் சில விஷயங்கள் பிடித்திருக்கும். ஆனால் அதற்குள்ளாக உன்னுடைய அடுத்த காலகட்டத்தில் 10 ஆண்டுகளுக்கு பிறகு வாய்ப்புகள் என்ன என்பதனை தேடு. 5 வருஷத்துக்கு அப்புறமா இது என்னங்கிறத தேடு. பேராமெடிக்கல் பத்தி சொல்றாங்கல்ல, பேராமெடிக்கல்ல பர் ஆனம் மேக்சிமம் எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு பாரு. உள்ள இறங்கி டீடைல்டா போ. எனக்கு தெரிஞ்சு டீடைல்டா யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவர்கள், நீங்க டீடைல்டா போகாதபடிக்கு உங்களுடைய காட்சி, இந்த கேட்ஜெட் இருக்குல்ல, அது மைண்டை ஸ்டக் பண்ணுது குழந்தைகளை. ரொம்ப படம் பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா, ரொம்ப Reels பார்த்துக்கிட்டே இருந்தேன்னா இந்த சிந்தனா திறன் குறையும். கொஞ்சம் ஷார்ப்பா வச்சுக்கோ, ஒரு 4-5 வருஷம் வச்சுக்கோ. ஏன் இன்னொரு விஷயம், இந்த வயசுல லவ் மேட்டர்ல சிக்கிக்காத. அதான் பத்தியா ஒருத்தன் குரல் கொடுக்குறான், பாதிக்கப்பட்டவன், முடியல அவனால. அமைச்சர் வீழ்ச்சிருக்கக்கூடிய மேடை, பேராசிரியர் பேசிக் கொண்டிருக்கிற மேடைன்னா கூட வந்துருச்சு பாரு அவனுக்கு. நான் ஒண்ணு சொல்றேன், இப்போ தேடாத, அது வரும். ஒரு இப்ப இருக்கிற உன் ஏஜுக்கு பார்த்தா ஒரு 10 வருஷம் அமைதியா கம்முன்னு ஒண்ணு வரும், வந்தா போவாது, கூடவே இருக்கும். உனக்கு தெரியணுமா கூடவே இருக்கும், போவே போவாதுன்னு? இப்ப சொல்றேன் பாரு. என்ன அமைச்சர் அவர்களே, வந்துட்டா போவாதுங்க, கூடவே இருக்கும். சாவுற வரைக்கும் கூட இருக்கிற ஒண்ணு 10 வருஷத்துல வந்து தொலைய போகுதுல்ல. இப்ப ஏன் அதுக்கெல்லாம் தேடி அலையிற? ஃப்ரீயாரு, படி, நிறைய விஷயங்களை சம்பாதி, தெரிஞ்சுக்கோ, தகவல்களை தெரிந்து கொள். தகவல்கள் உனக்கு சரியாக இருக்கிறதா என்று பார். தக்கது வாழும், தகாதது வீழும். உன்னை தகுதிப்படுத்திக் கொள். அறிவை விரிவுபடுத்து, அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை. நான் செய்கிறேன், நீயும் செய்.
நான் ஒரு விஷயம் சொல்லவா? என்னுடைய யூஜிசி ஸ்கேல் இருக்குல்ல, டீச்சரா நான் போயிருக்கிறேன். செல்வகுமார் சார் அதை அழகா சொன்னேன். எத்தனை பேர் அதை கேட்டீங்கன்னு தெரியல. இந்த ஃபோர்ஸா பேச்சு போயிட்டே இருக்கும்போது சில நேரங்களில் மிஸ் பண்ணிடுறீங்க. உங்கள் மீது தான் எனக்கு கவலை. இப்ப பாருங்க, இப்ப என்னுடைய சம்பளத்தை, யூஜிசி சம்பளத்தை நான் மாற்ற முடியாது. எனக்கு அவ்வளவுதான் சம்பளம். ஒரு ரூபா கூட கூட கொடுக்க மாட்டாங்க. ஆனா நான் ஒரு அடிஷ்னல் குவாலிட்டியை வளர்த்துக்கிட்டேன், ஸ்பீக்கிங். இப்போ ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ் காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமா நான் பல மேடைகள் பல நாடுகளுக்கு போறேன். நான் சொன்னேன்ல, 31 நாடுகளுக்கு போறேன். ஒரு டிக்கெட்டை கூட என் சொந்த செலவுல வாங்கினது கிடையாது. ஆமாப்பா, நான் ஒன்று சொல்லவா? ஒரு வேலைக்கு போனேன்னு வச்சுக்கோயேன், அவங்க கொடுக்குற சம்பளம் தான். நீ டேலண்ட்டை வளர்த்துக்கிட்டு உன்னுடைய டேலண்ட் மூலமா சம்பாதிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோயேன், அந்த சம்பளத்தை நீயே முடிவு செய்யலாம். எத்தனையோ வெரைட்டி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸ்ல 36ல இருந்து 38 வகை இருக்கு. ஒரு மணி நேரத்திற்கு 35 லட்சம் இந்திய ரூபாய் வாங்குகின்ற பேச்சாளர்களை எனக்கு தெரியும், அமெரிக்காவில் இருக்கிறார்கள். ஒரு சின்ன ஒரு கார்பரேட் கம்பெனில 3 நாள் கிளாஸ் எடுத்து 12 lakhs bill போடுற ஸ்பீக்கர்ஸ் எனக்கு தெரியும். Corporate speakers. Speaking is a skill. எழுதுறீங்கல்ல, எழுதுறது ஒரு ஸ்கில். கோடிக்கணக்கான பணத்தை சம்பாதிக்கின்றவர்கள் எழுத்தாளர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரிய வேண்டும் அதை சம்பாதிக்கிறது. நான் சொல்றது பிக்ஷன் எழுதுறவங்களை இல்ல, காப்பிரைட்ஸ் எழுதுறாங்கல்ல, தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம். போய் பாரு பில்லு எவ்வளவு போட்டிருக்காங்க. பால் பால் மேலும் பால். You cannot eat just one. கரை நல்லது. கேட்டுப்பார், 35 லட்சம், 40 லட்சம், 14 லட்சம், 20 லட்சம்னு பில்லு. சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவோ வழி இருக்கு. ஆனால் என் குழந்தைகளே, நான் உங்களுக்கு சொல்லுவது, உங்களை முதலில் தகுதிப்படுத்திக் கொள்ளி கடலுக்குள்ள போ. இப்ப நீ கப்பல், கரையில் நிறுத்தப்பட்டிருக்கும் கப்பல், நல்லா எக்யூப் ஆயிடு. என்ன வசதிகள் தருகிறார்களோ, நடு கடலை சந்திக்கின்ற பொழுது உனக்கு எந்த உதவியும் கிடைக்காது. இந்த உதவியை வைத்து அந்த கட்டமைப்பை பலப்படுத்திக் கொள், பலப்படுத்திக் கொண்டு கடலை சந்தி. இந்த டைம்ல வந்து என்ன கேட்டீங்கன்னா ரெண்டு பேரோட மட்டும்தான் ஜாகிரதையா இருக்கணும் இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ல. ஒண்ணு வலதுபுறத்துல உட்காந்துருக்கும், ஒண்ணு இடதுபுறத்துல உட்காந்துருக்கும். ரெண்டு தான் குப்பைகளை போடும், ரெண்டு தான் கான்சன்ட்ரேஷனை கலைக்கும். Never allow anybody to disturb your concentration. Concentration is everything. கவனம் தான் உலகத்தில் எல்லாமே. கவனம் சிதறினால் வாழ்க்கை சிதறும்.